வணக்க நண்பர்களே, இது நம்ம channel Cric for ever Tamil. Shubman Gill இந்திய அணிக்கு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க ஒரு நீங்க ஒரு கெஸ்டாட்டு பேச வந்திருக்கீங்க, நான் ஒரு நார்மல் ரிவ்யூவரா பேசுறேன்.
Okay bro.
நீங்க வந்து சொல்லுங்க, சுப்மன் கில் வேணுமா வேண்டாமா?
அவரை விட டேலண்டானவங்க எல்லாம் நிறைய பேர் வெளியே இருக்காங்க. இவரை வந்து கொஞ்சம் பெஞ்ச் பண்ணிட்டு அவங்கள யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
எப்படி ப்ரோ, இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் ஆஃப் கிரிக்கெட், நம்ம இந்தியா கிரிக்கெட்டே அப்படிங்கிற மாதிரி நிறைய பின்பங்கள் வந்து உருவாக்கிட்டாங்க. அடுத்த ரோஹித், அடுத்த விராட், இந்தியா ஜென அடுத்த ஜெனரேஷனுக்கு கிரிக்கெட்டை இந்தியா கிரிக்கெட்டை கொண்டு போக போறதே சுப்மன் கில் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. நீங்க அப்படி இருக்கும்போது இப்ப கில் வேண்டாம்னு எப்ப எதை வச்சு சொல்றீங்க? ஒரு ரீசன் சொல்லுங்களேன்.
இவரு வந்து ஒரு வனாந்தரை வச்சு மட்டும் சொல்றாங்க, மற்றவங்களுக்குலாம் இங்க வா சான்ஸே கிடைக்கலையே. இங்க வந்து பிருத்வி ஷா நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, sarfraz khan Ranji டிராஃபில நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு, அபிமன்யு Eswaran, நாராயணன் ஜெகதீசன், அப்புறம் வந்து துருவ் ஜுரேல்னு சொல்லிட்டு ஒருத்தர் இப்ப கூட விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் உள்ள இருக்காரு, அவரெல்லாம் நல்லா தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. கில்ல வந்து நீங்க இருபத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத் அஞ்சு ரெண்டு ஆவரேஜோட அவரை வச்சுட்டு இருக்கிறீங்க உள்ள. ஆனா பிருத்வி ஷா நாற்பத்தி ரெண்டு ஆவரேஜ் வச்சிருந்தாரு, மயங்க் அகர்வால் நாற்பத்தி ஒன்று ஆவரேஜ் வச்சிருந்தாரு. அவங்கள நீங்க தூக்கிட்டீங்களே, இவரை தூக்குறதுக்கு ஈஸியா தூக்கிடலாமே அப்படின்னா.
அவங்க டபுள் ஹண்ட்ரட் அடிக்கல, எங்கால டபுள் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. நாங்க அதனாலதான் டீம்ல வச்சிருக்கோம். புரியலையா உங்களுக்கு? நீங்க வந்து மயங்க் அகர்வால் எப்படி
முப்பத்தொன்பது மேட்ச்ல ஆயிரத்தி அறுநூறு அறுபத்தி ஒரு மூணு ரன் அடிக்கிறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது ப்ரோ. டெஸ்ட் மேட்சஸ்ல முப்பத்தொன்பது இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு.
சரிதான்,
இன்னும் ஆவரேஜ் பாருங்க, இரு முப்பதை கூட தொடல, முப்பதை தொடறதுக்கே இன்னும் இது இருக்கு பாத்துங்க.
சரி நீங்க சொல்றபடியே வச்சுப்போம். இப்போ வந்து டொமஸ்டிக்ல நல்லா விளையாடுறாங்க எல்லா பிளேயர். ஆனா சுப்மன் கில்லுக்கு வந்து அவர் வந்து ஓப்பனரா நம்பர் த்ரீயா? நீங்க அதை சொல்லுங்க.
அது வந்து ஒரு டொமஸ்டிக்ல நம்பர் த்ரீல நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காருன்னு அவரே ஒரு வாயாளர்னு சொல்லியிருக்காரு. நம்பர் த்ரீல விளாட்றத நான் என்ஜாய் பண்ணி விளாட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
அது வந்து வேற வழி இல்ல, ஓப்பனிங்ல ஜெய்ஸ்வால் வந்துட்டாரு. அப்படி இருக்கும்போதுல நான் இப்படி சொல்லித்தானே ஆகணும்.
ஆமா.
நான் என்ன சொல்றேன், நான் அதை சொல்ல, நானும் சுப்மன் கில் சப்போர்ட்டர் கிடையாது.
ம்
நான் வந்து ஒரு யூடியூபரா நான் பேசுறேன், நீங்க வந்து ஒரு கெஸ்டாட்டு பேசுறீங்கன்னு வச்சுப்போம். இப்போ வந்து நான் என்ன சொல்றேன், சுப்மன் கில் வந்து முப்பத்தொன்பது இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு, ஆயிரத்தி அறுபத்தி மூணு ரன் அடிச்சிருக்காரு. அதுல ஆவரேஜ் இருபத்தொன்பது புள்ளி ஐம்பத்தி ரெண்டு.
ம்
இப்படி இருக்கும் போச்சுல சுப்மன் கில்லுக்கு இந்தியா பிச்சர்ஸ்ல ஆடுறது கஷ்டமா எப்படி?
ம்
நான் என்ன சொல்றேன்னா, சுப்மன் கில்ல வந்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து பிளாட் ட்ராக் புள்ளி அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாச்சு. ஏற்கனவே அகமதாபாத்ல மட்டும்தான் இவர் பிரின்ஸ், மற்ற இடத்துல எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் தாக்குகள் போயிட்டு இருக்குது. அதன்படிதான் சுப்மன் கில்லும் விளையாடிக்கிட்டு இருக்காரு, நான் இல்லைங்கள. ஆனா சுப்மன் கில் இந்த டெஸ்ட் மேட்ச்ல அவுட் ஆன விதம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது நம்ம பார்த்திருப்போம், ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அடிக்க போய் அவுட் ஆனாரு, அதை கூட விட்டுருங்க. ஆனா இன்னைக்கு ரெண்டாவது பால்ல அவர் அவுட் ஆனது சரியா சரியில்லையா?
அந்த இடத்துல ஃபீல்டர் இருக்காருன்னு தெரியும் நமக்கு. வந்து அந்த இடத்துல டிஃபென்ஸ் ஆடணும்னு கூட அவசியம் இல்லை, வேற ஏதாச்சும் கூட பண்ணியிருக்கலாம். ஏதாச்சும் ஒரு நீங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஷார்ட் ஆட போய் அவுட் ஆனீங்க. இந்த இதுல உங்களுக்கு நீங்க உங்களை அவுட் ஆக்குறது தான் ஃபீல்டை வச்சிருக்காங்க. அப்போ நீங்க அந்த இடத்துல உங்களுக்கு ஸ்கொயர் லெக் ஃப்ரீயா இருக்கு, உங்களுக்கு தேர்ட் மேனு உள்ளதான் வெளியே கிடையவே கிடையாது. ஈஸியா நீங்க ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுற மாதிரி இருந்தா ட்ரை பண்ணிருக்கலாம். ஒரு பால் போனா போகுது, எல்பிடபிள்யூ ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ட்ரை பண்ணிருக்கணும். ஆனா அதை பண்ணாம டிஃபென்ஸ், எந்த இடத்துல டிஃபென்ஸ் ஆடணுமோ அந்த இடத்துல ஆடல, எந்த இடத்துல அடிச்சு ஆடணுமோ அந்த இடத்துல அடிக்க ஆகணும். அதுதான் பிரச்சனை. அதாவது அகமதாபாத் நீங்க சொன்னீங்க, அகமதாபாத்ல அவர் கிங்கு, மற்றபடி மற்ற எல்லா இடத்துலயும் அவர் வந்து நொங்கு மாதிரி தான் விளாண்டுருக்காரு, வேற ஒன்றும் பண்ண முடியாது அவரை.
நான் என்ன சொல்றேன்னா, இதே ஒரு விஷயம் ரோஹித் சர்மாக்கே நடந்துச்சு. இனிஷியலா டெஸ்ட் டெபியூ பண்ணும்போச்சுல ரோஹித் சர்மா ரெண்டு மேட்ச் நல்லா விளையாடினாரு. அதுக்கப்புறம் பெருசா எதுவுமே ஆடல. டெஸ்ட் டீம்ல இருந்து டிராப் செய்யப்பட்டார், மறுபடியும் டொமஸ்டிக் ஆடப்பட்டார். அதுக்கப்புறம் டெஸ்ட் அணிக்குள்ள வர்றதுக்காக நிறைய கஷ்டப்பட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அஞ்சு செஞ்சுரி அடிச்சனால அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணம் கிடைச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவரே வந்து நான் ஓப்பனிங் ஆட தயார்னாரு, அதுக்கப்புறம் ப்ரூவ் பண்ணாரு. அதே போலதான் இப்ப சுப்மன் கில்லும் பண்ண வேண்டிய அவசியமா இருக்குது. இதுக்கு மேல சுப்மன் கில் டீம்ல இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்களோட பின்பம் நான் பேச்சுக்கெல்லாம் போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போதுல சுப்மன் கில்ல டைரக்டா எனக்கு தெரிஞ்சு அடுத்த டெஸ்ட் மேட்ச் டிராப் பண்ணிக்கிட்டு ரெஞ்சில போய் ஆட வைக்கலாம். வயசு இருக்கு, இருபத்தி நாலு வயசு தான் ஆச்சு. என்ன ஒரு ரெண்டு வருஷம் டொமஸ்டிக்ல நல்லா விளையாடிட்டு வந்தா நல்லா இருக்கும். ரோஹித்துக்கு அப்புறம் ஓப்பனிங் ஸ்பாட்டு காலியா தான் இருக்கு, ஒரு வருஷம் தான். அப்படி இருக்கும்போதுல கில் அவரோட கேமை வந்து டொமஸ்டிக்ல கரெக்டா பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்.
ஆல்ரெடி டொமஸ்டிக்ல பண்ணவங்களுக்கு சான்ஸ் கிடைக்கல இந்தியன் டீமுக்கு. இப்போ இவரும் டொமஸ்டிக்ல போய் பண்ணிட்டு வந்தா எப்படிதான் சான்ஸ் கிடைக்குமோ?
அப்படி இல்ல, டபுள் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு, ஐபிஎல்ல நல்லா விளையாடுறாரு, அதானங்க இங்க முக்கியம் டீம்ல எல்லாரும்.
ஐபிஎல்ல வச்சு டீம் எடுத்தா நம்மளை வந்து ஓமன் கூட அடிச்சுட்டு போயிடுவாங்க ஈஸியா.
இல்ல இல்ல இந்த நான் வந்து சுப்மன் கில்ல வந்து இந்த அளவு ட்ரோல் மெட்டீரியல் ஆக்குனதுக்கு சுப்மன் கில் தான் காரணம். கேபால ஒரு நைன்டி ஒன்னு அடிப்பாரு, அந்த மேட்ச் நம்ம ஜெயிக்கிறதுக்கு காரணம் அவர் தான். அப்போ இருந்த சுப்மன் கில் இப்ப இல்ல, அவரோட பேட்டிங்கும் இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
இது உண்மைதான், அது கன்ஃபார்ம். ஏன்னா வந்து அவரோட ஷாட் மேக்கிங் ஒன்றும் சரியில்லை. அதுதான் சொல்றேன்ல, எந்த இடத்துல அடிச்சாலுமோ அங்க அடிச்சால, எங்க டிஃபென்ஸ் ஆடணுமோ அங்க டிஃபென்ஸ் ஆடல.
ஒருத்தனுக்கு ஒரு வருஷம் வேற மாதிரி அமையுது, இன்னொரு வருஷம் அப்படியே கீழே வர்றான். அதான் வாழ்க்கை போல. ஏன்னா சுப்மன் கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல
ஒருவேளை குஜராத்துக்கு கேப்டன்ஷிப் ஆனது ஒரு ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ?
சே சே அதுக்கு முன்னாலே அவர் வந்து மேட்சஸ் வந்து ஒழுங்கா ஆடலை. டெஸ்ட் மேட்சஸ் வந்து கடைசியாட்ட அகமதாபாத்ல தான் செஞ்சுரி அடிச்சாருன்னு நினைக்கிறேன் ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாட்டு. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னால செஞ்சுரியும் அவர் வந்து பெருசாட்டுன்னு அடிக்கல. அதனால இந்த குஜராத் கேப்டன்சி எல்லாம் வந்து இதாகாது. ஆனா அவருக்கு வந்து என்ன ப்ராப்ளம்னா, எனக்கு தெரிஞ்சு அவரோட நேச்சுரல் கேமை ஆட முடியாம அவர் தவிக்கிறாருன்னு நினைக்கிறேன். மேபி நேச்சுரல் கேமை மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். நீங்களே சொல்லுங்க, கில் வந்து இப்ப டீ டீமுக்கு வேண்டாம் அப்படிங்கிறத ஹண்ட்ரடுக்கு எத்தனை பெர்சன்டேஜா சொல்லலாம்?
ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு தெரிஞ்சு கில்லு வேணாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
I think கில்லுக்கு இவ்வளோ இவ்வளோத்துக்கு வந்து எதிர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கில்லே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஏன்னா அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொண்டாடினவரை இப்போ இவ்வளோத்துக்கு மோசமாட்டு அவர் ஃபார்ம் தள்ளி இருக்கு. மேபி ரோஹித் சர்மா நாங்க சேம் டீமோட தான் அடுத்த மேட்சுக்கு போறோம் அப்படின்னு சொன்னார்னா உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
நான் வந்து அதுல வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவேன், வெறுப்பும் ஆயிடுவேன். நான் வந்து மேட்சே பார்க்க மாட்டேன்,
ஒருவேளை கில் அடுத்த மே இல்ல இல்ல ஒருவேளை அடுத்த மேட்சே கில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ரன் அடிக்கிறார், அப்ப நீங்களாம் என்ன பண்ணுவீங்க?
ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி. ப்ரோ இந்த மாதிரி பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை பார்த்ததுக்கு அப்புறமும் நீங்க வந்து நம்புனீங்கன்னா அது வந்து உங்க குருட்டு நம்பிக்கை.
இல்ல இல்ல இதே போலதான் கருண் நாயர்னு ஒருத்தர் உருவானாரு. ஆனா அவர் இந்தியா டீமுக்கு வரவே இல்லை, அது வேற. ஆனா ஒருவேளை கில் செகண்ட் மேட்ச்ல ஒரு வாய்ப்பு மறுபடியும் கிடைச்சி கேப்டன் பேக் பண்ணி அவர் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அடிச்சுட்டாருன்னா நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? அப்ப என்ன பண்ணுவீங்க? எங்க கில்
மூணாவது மேட்சுக்கு விராட் கோலி வந்துட்டாருன்னா கில்லு வெளியே தானே எப்படி இருந்தாலும். அதுக்கு மூணு முந்நூறு அடிச்சா என்ன, அடிக்கலன்னா என்ன?
இல்ல அதுக்குதான் நம்ம அட்டாக்கர் இருக்காரு, அட்டாக்கரை தூக்கி வெளியே போட்டுடலாம். ஆஹ் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி என்னன்னா,
அட்டாக்கரும் ஒரு இரநூறு ரன் அடிச்சாருன்னா விராட் கோலி வெளியே போவார் அப்படிங்களா?
அட்டா அப்போ அது எப்படி வைக்க முடியும்? கோலி இன்னைக்கு இருந்திருந்தா மேட்சே வின் ஆயிருக்குமே. கோலி மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு போவார்ல, அந்த கெப்பாசிட்டி தானே யார்கிட்டையும் இல்லை, ராகுல்கிட்டையும் இல்லை, யார்கிட்டயுமே இல்லை.
ஆ ம்
நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நம்ம சுப்மன் கில் செகண்ட் மேட்ச்ல ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ரன் அடிச்சுட்டாரு, அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் ஸ்ட்ரைட்டாவே டிராப் தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு விராட் கோலி என்னோட கன்சிஸ்டன்ட் பேட்ஸ்மேன், என்னோட வின்னர், ஒரு பிக் மேட்ச் வின்னர் வராரு அப்படிங்கும் போது நான் இவரை எடுக்கவே மாட்டேனே.
ஐயோ ப்ரோ ப்ரோ நான் சொல்றத புரிஞ்சுக்கோங்க. நீங்க டிராப் பண்றது வேற, அப்ப நீங்க இப்படி கில்ல பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்றேன்.
நான் அப்பயுமே பேசுவேன் ப்ரோ. ஏன்னா ஒரு மேட்ச் அடிக்கிறது பிரச்சனை இல்லை, கன்சிஸ்டன்டா அடிக்கணும். ஒரு மேட்ச் ஜெய்ஸ்வால் இப்ப ரெண்டு இன்னிங்ஸ்ல ஓரளவுக்கு இந்த இன்னிங்ஸ் வந்து அவர் டிஃபென்சிவ் மைண்ட் செட்ல போயிட்டாரு ஃபுல்லா.
சரி ப்ரோ, நான் உங்க இதுக்கே வரேன். அந்த மேட்சும் வாய்ப்பு கிடைச்சி அதுக்கு அடுத்த மேட்சும் பரத்தை டிராப் பண்ணிட்டு கே எல் ராகுல் விக்கெட் கீப்பிங் பண்ணி கில் வந்து க அந்த நாலு மேட்ச் என்ன இருக்கக்கூடிய நாலு மேட்ச்லயும் ஒரு அறுநூறு எழுநூறு ரன் அடிச்சுட்டாரு. நீங்க என்ன பண்ணுவீங்க?
அப்ப அடிச்சுட்டு ப்ரோ, அடிச்சதுக்கு அப்புறம் என்ன இருந்தாலும் பார்க்கலாம். அடிச்சிட்டாருன்னா நான் இந்த பேசுறதெல்லாம் வாபஸ் வாங்கணும்னு சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா பேசியாச்சு.
இல்ல அது நான் சொல்லல. அப்போ வந்து ரசிகர்கள் கொண்டாடுவாங்களா இல்ல இதே தான் சொல்லுவாங்களா அப்படின்னு நான் கேக்குறேன். தப்பா நான் கேட்கல. இப்போ வந்து
அப்ப ரசிகர்கள் வந்து கொண்டாடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை டீம் இந்தியா ஜெயிக்கணும். டீம் இந்தியா தோத்தா அதுக்கு யாரு காரணமோ அவங்கள தப்பா தான் பேசுவாங்க, அவ்வளவுதான்.
விமர்சிப்பாங்க, கரெக்டா?
ம் ஆமா, நல்லாவே ஓட்டுவாங்க, ட்ரோல் பண்ணுவாங்க.
சரி ப்ரோ, இப்போ இப்போ வந்து இப்போ வந்து கடைசியா நம்ம செக்மெண்ட் கடைசியா வந்துட்டோம். இப்போ நீங்க சொல்றபடி கில்லு வேணுமா வேண்டாமா அப்படிங்கக்கூடியத ரிசல்ட்டை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்டே விட்டுருவோம். அவங்களே சொல்லுவாங்க கில்லு டீமுக்கு வேணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா கில்லு வேணுமா வேணாமாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.